மருமகள் கத்திக் கொண்டே காலை வேலைகளை செய்து கொண்டு இருந்தாள். உடனே குமார் வந்து ஏண்டி இப்படி சத்தம் போடுற, உனக்கு என்னதான் பிரச்சனை என்று கேட்க மருமகள் அவள் ராமாயணத்தை பாட ஆரம்பித்தாள். ஏங்க என்னை கல்யாணம் பண்ணும்போது என்ன சொன்னீங்க? எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அதான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறோம், நீ எங்கள் அம்மாவை பற்றி யோசிக்காத, அவங்கள பார்த்துக்க வேற ஆள் இருக்குது அப்படின்னு தானே சொன்னீங்க. நமக்கு கல்யாணமாகி நாலு வருஷம் ஆகுது, இன்னமும் அவங்க உயிரோடு இருக்காங்க. அது கூட பரவாயில்லை, இப்போ என்னடான்னா அந்த பொம்பளையை பார்க்க கூட ஆள் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. என் வாழ்க்கையே வெறுத்து போச்சு. படுத்த படுக்கையாக இருந்துட்டு ஏன் தான் என் உசுரை வாங்குறாங்கன்னு தெரியல என்று கத்தத் தொடங்கினாள். குமாரும் பதிலுக்கு சண்டை போட்டுவிட்டு வெளியே சென்று விட்டான். மீனாட்சி வயது எழுபதை தாண்டி இருக்கும். ஒரு விபத்தில் அவள் படுத்த படுக்கையாக ஆகிவிட்டாள். அவள் கணவர் குமார் பிறந்த சில வருடங்களிலேயே இறந்து விட்டார். அதிலிருந்து மீனாட்சி தான் குமாரை படிக்க வைத்து அவன் நல்ல ஒரு வேலைக்கு செல்லும் வரை அவனை பார்த்து கொண்டாள். இவள் போதாத நேரம் இந்த பேச்சையெல்லாம் கேட்க வேண்டியதாயிற்று. இவர்களின் சண்டையில் மீனாட்சி ஒரு முடிவை எடுத்தாள். மகன் காலையில் எலி தொல்லைக்காக எலி பாசனம் வாங்கி வந்திருந்தான். ஆனால் மருமகளின் சண்டையில் அதை மீனாட்சியின் கட்டில் ஓரத்தில் தூக்கி எறிந்துவிட்டு சென்று விட்டான். இப்போ அதை கஷ்டப்பட்டு எடுத்த மீனாட்சி அதை விழுங்கி விட்டாள். சிறிது நேரத்திலே அவள் உயிர் பிரிந்து விட்டது. சண்டை போட்ட மருமகளும் கோவித்து கொண்டு அவள் அம்மா வீட்டிற்கு சென்று விட்டாள். இரவு குமார் வந்து பார்க்கும்போது அம்மா இறந்து விட்டதை அறிந்தான். உடனே அழுது கொண்டே எல்லோருக்கும் தகவல் சொல்ல மருமகளும் வந்து போலியாக கண்ணீர் வடித்தாள். பின்பு மீனாட்சியின் இறுதி சடங்குகள் அனைத்தும் முடிந்தது. குமாருக்கு அவன் அம்மா மேல் பாசம் இருந்தாலும் அவன் மனைவி செய்த வேலையை நினைத்து அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. இப்போது அவன் அம்மாவின் மரணம் அவனை கொஞ்சம் பாதிக்கவே செய்தது. அவன் மனைவியிடம் உன்னால் தான் அவர் இறந்து விட்டார் என்று சொல்லி அழுக ஆரம்பித்தான். சிறிது காலத்தில் அவன் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினான். அப்படியே வருடங்கள் கழிந்தது. இன்னமும் குமாரின் மனைவி கர்ப்பம் அடையவில்லை. அதனால் இருவரும் மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கே இருவருக்கும் அதிர்ச்சி தரும் விதமாக குமார் மனைவிக்கு இனி குழந்தையே பிறக்காது என்று சொல்லிவிட்டார்கள். குமார் வீட்டிற்கு அமைதியாக சென்றான். அப்போது குமாரின் மனைவி தான் அத்தைக்கு செய்த கொடுமைக்குத்தான் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று அழ ஆரம்பித்தாள். குமாரும் அவளை சமாதானம் செய்தான். சிறிது காலம் சென்றதும் இருவரும் ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தனர். நண்பர்களே, தன் அப்பா அம்மா உயிரோடு இருக்கும் போதே அவர்களை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அவர்கள் இறந்த பின்பு புலம்பி ஒரு புண்ணியமும் இல்லை.